Praise the Lord, dear friends. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளிலே நான் உங்களோடு பேச போகிற காரியம் என்னவென்றால், நம்முடைய ஜெபத்தின் பதிலுக்கு தடை. நம்முடைய ஜெபத்தின் பதிலுக்கு தடை. பாருங்க, சில பேர் நீண்ட காலமாக, நீண்ட வருடங்களாக, மாதங்களாக, நாட்களாக ஜெபித்து வந்தோம். அந்த ஜெபத்திற்கு இன்னும் கர்த்தர் ஏன் பதில் தரல அப்படின்னு ஒரு பெரிய பசில்ல இருக்கலாம். அந்த பசிலை தான் நம்ம இப்போ சால்வ் பண்ண போகிறோம். உங்கள் ஜெபத்திற்கு தடையாக இருக்கிற அந்த தடையை நீங்கள் நீக்குவது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இதில் என்ன, அது என்ன தடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்கு பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லுகிறார், நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது உங்களுக்கு யாதொருவன் பேரில் ஒரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படிக்கு நீங்கள் அவர்களுக்கு மன்னியுங்கள் அப்படின்னு சொல்லுகிறார். பார்த்தீங்களா, நம்ம ஜெபிக்க போகும்போது என்னன்னா, பரலோக பிதா நம்முடைய குற்றங்கள் குறைகளை முதலாவது நமக்கு மன்னிக்க வேண்டும், மன்னித்திருக்க வேண்டும். அப்புறம் நம்முடைய ஜெபங்களுக்கு அவர் பதிலை உண்டாக்குகிறார். இப்ப நம்முடைய குற்றங்கள் குறைகள் மன்னிக்கப்படாமல் இருக்கும்படியாக எப்ப எப்ப நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யாதாம் ஒருவருக்கு மன்னிக்காம இருக்கும்போது. நம்மளை கஷ்டப்படுத்தினவர்கள் இருக்கலாம், உங்களை காயப்படுத்தினவர்கள் இருக்கலாம், உங்கள் மனதை துன்பப்படுத்தினவர்கள் இருக்கலாம், ரொம்ப ரொம்ப ஆழமான ஒரு மனக்காயம் இல்லை ஒரு பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தினவர்கள் இருக்கலாம். ஆனால் அவர்கள் மேலே ஒரு கிரட்ஜிங்கை, ஒரு மனக்கசப்பை வைத்து கொண்டு நாம் ஜெபிக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜெபத்திற்கு பதில் வராமல் போவதற்கு அதிக சாத்தியக்கூறு இருக்கிறது. சிலருடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய, நார்மலாக நடக்க வேண்டிய சில காரியங்கள் பல ஆண்டுகளாக நடக்கலை அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னவென்றால், மறுக்க முடியாத உண்மை, அவர்கள் மற்றவர்களை மன்னிக்கவில்லை, தங்களுக்கு தப்பிதம் செய்தவர்களை மன்னிக்கவில்லை. சிலருடைய திருமண வாழ்க்கை தடைபட்டிருக்கிறது, சிலருடைய குழந்தை பாக்கியம் தடைபட்டிருக்கிறது, சிலருடைய செல்வம் வாழ்வு செழிப்பு தடைபட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, தங்களுக்கு தீமை செய்தவர்கள், தங்களை தங்களுடைய மனதை காயப்படுத்தினவர்களை அவர்கள் மன்னிக்காமல் பல ஆண்டுகளாக இருப்பது தான் காரணமாக இருக்கக்கூடும். ஈவன் தன்னுடைய சிலருடைய சரீரத்தில் இருக்க நோய்களுக்கு கூட இது காரணமாக இருக்கின்றது. ஆகையினால இது ரொம்ப சிம்பிள். என்ன சொல்றது, நம்ம நடந்த விஷயத்தை நம்ம மாற்ற முடியாது, உங்களுக்கு நடந்த காரியத்தை பாஸ்ட்டை மாற்ற முடியாது. ஆனால் ஃப்யூச்சரையும் ப்ரெசண்ட்டையும் உங்களால் மாற்ற முடியும். உங்கள் வாழ்க்கையில ஜெபத்திற்கு பதிலை உங்களால் கொண்டு வர முடியும். அதற்கு தடையாக இருக்கிற இந்த மன்னியாமையை உங்கள் வாழ்க்கையில இருந்து நீக்குவது அவசியம். ஆகையினால இந்த நொடியிலேயே உங்கள் மனதார உங்களை ஹர்ட் பண்ணவங்களை, உங்களை நஷ்டப்படுத்தினவர்களை, உங்களை அவமானப்படுத்தினவர்களை, துன்பப்படுத்தினவர்களை மனதார மன்னித்து விடுங்க. இயேசுவே, நான் அவர்களுக்கு முற்றிலும் மன்னிக்கிற ஆண்டவரே, அவர்களை மன்னிக்கிறேன் என்று நீங்கள் மன்னித்து விடுங்க. மன்னித்து விட்டுட்டு கர்த்தர்ட்ட போய் உங்கள் பாவங்களுக்காக, உங்கள் குற்றங்களுக்காக மன்னிக்கும்படியாக பிதாவினிடத்துல கேளுங்க. அவர் உங்களை மன்னிப்பார். அப்போது நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற காரியத்தை கர்த்தர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். பல ஆண்டுகள், பல நாட்கள், பல டெக்கேட்ஸ் கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளிலே அதற்கு பதிலை கொண்டு வருகிறவராய் இருக்கிறார். இதுவே இந்த நாளுக்கான செய்தி. ஜெபத்தோடு முடிப்போம்.
நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இந்த வேளையில் ஆண்டவரே, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் மன்னிக்கிற ஒரு உள்ளத்தை கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே தகப்பனே கர்த்தாவே, எங்களுக்கு மற்றவர்கள் செய்த குற்றங்கள், ஏற்படுத்தின நஷ்டங்கள், அவமானங்கள் யாவற்றையும் ஆண்டவரே நாங்கள் மன்னிக்கிறோம் தகப்பனே. கர்த்தர் கிருபையாய் இவர்கள் ஜெபிக்கிற இந்த வேளையில ஆண்டவரே அவர்கள் இவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் மன்னிப்பீராக சுவாமி. எங்களுக்கு தீமை செய்தவர்களை மன்னிக்கிறோம். எங்க தப்பிதங்களை குற்றங்கள் எங்களுக்கு மன்னிங்க ஆண்டவரே. ஆண்டவரே, வாழ்க்கையில தடைபட்டிருக்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள், சாதாரணமாக இயல்பாக கிடைக்கக்கூடிய நன்மைகள் கூட தடைபட்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் இந்த நொடியிலே மாறுவதாக. இந்த ஜெபத்தை, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரனுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே உம்முடைய அற்புதங்கள் நடப்பதாக. ஆண்டவரே நன்மைகள் உண்டாவதாக. ஆண்டவரே, குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறவர்கள் வாழ்க்கையிலே குழந்தைகள் உண்டாவதாக. திருமணத்திற்காக காத்திருக்கிறவர்கள் வாழ்க்கையிலே திருமணம் உண்டாவதாக தகப்பனே. ஏற்ற துணை உண்டாவதாக தகப்பனே. ஆண்டவரே, செல்வம் செழிப்பு தடைபட்டிருக்கிற காரியங்கள் அவர்கள் வாழ்க்கையில வருவதாக தகப்பனே. ஊழியங்கள் பெருகுவதாக, ஆத்தும அறுவடை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you. God be with you.